ஹாய் மக்களே, இது உங்கள் புரட்சி விடியல் சோசியல் மீடியா. இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய வந்து மிக வந்து முக்கியமான ஒரு தலைவர், இஸ்லாமியர்களுக்கு வந்து குரல் கொடுத்த ஒரு முக்கியமான தலைவர். அவர் பேரை கேட்டாலே வந்து இளைஞர்களுக்கு வந்துட்டு ஒரு துடிப்பு, ஒரு ஆர்வம் உண்டாகக்கூடிய அளவிற்கு பேசக்கூடிய தைரியம் மிக்க ஒரு தலைவர் தான் வந்து சஹீத் பழனி பாபா அவர்கள் வந்துட்டு இந்த மறைவு வந்துட்டு அவருடைய மறைவு வந்துட்டு பெரிய ஒரு வந்து இஸ்லாமியர்கள் ஒரு இழப்பாகவே இருக்கின்றது. அவருடைய வந்து தோற்றம், அதாவது வந்து பிறந்த தேதி அப்படி பார்த்தாக்கா வந்துட்டு 14/11/1950 வந்து அவர் வந்து பிறந்தார். அதுக்கப்புறம் பார்த்தா மறைவு அப்படின்னு பார்த்தா 28/1 வந்துட்டு 1997 வந்து அவர் சகிதாக்கப்பட்டார். ஆமாம், அவருடைய வந்து இதுவரைக்கும் பேச்சு அப்படின்னு பார்த்தாக்கா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பேசிய ஃபிடெல் காஸ்ட்ரோ அவர்களுக்கு வந்து பார்த்தா வரலாறுல வந்துட்டு இன்னைக்கு இடம்பெற்று 13 மணி நேரம் பழனி பாபா அவர்களுடைய ஸ்பீச் வந்து 13 மணி நேரம் வந்து பேசியிருக்கிறார். வந்து அதுவும் பார்த்தாக்கா ஆங்கிலத்திலேயே பேசப்பட்ட நபர் பார்த்தாக்கா அவருக்கு வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு வரலாற்று வந்து பெயர் இல்லை. அப்படியேப்பட்ட ஒரு இது வரைக்கும் பார்த்தாக்கா 13,000 மேடை பேச்சுகள் வந்து அவர்கள் பழனி பாபா அவர்களை வந்து பேசிக்கிறாங்க. வந்துட்டு பழனி பாபா அவர்கள் பேசி சில வீடியோக்களை பார்ப்போம்.
சாமியாரா சந்திக்கிறீனா நான் சாதுவா இருப்பேன், சாயிபா சந்திக்கிறீனா அதுக்கும் தயார். இல்ல விரோதினா நினைச்சீனா அப்புறம் என்ன விட அயோக்கியனா மாறிட்டானா வேற எவனையும் நீ சந்திக்க முடியாது, ஜாக்கிரதை.
நம்ம ஆளுங்க எல்லாரையும் வீணா அடிச்சிட்டானே. 10 பேர் இல்ல,
20 பேர் போனாலும் அவன் அடிப்பான்டா. யாரா உங்களை அடிச்சது?
இன்னைக்கு பிஜேபிங்கிற இந்து முன்னணிங்கிற டேய், உங்களுக்கெல்லாம் இறுதி எச்சரிக்கை சொல்றேன். ஒழுக்கமா வீட்டுக்குள்ள உட்காந்து அன்போட நேசத்தோட மனித நேயத்தை வளருங்க. எந்த வடநாட்டு நாய்க்கும் இங்க ஏஜென்டா இருந்தீங்கன்னா இப்பவும் சொல்றேன், நான் வெறியனாக மாறி விடுவேன், வெறியனாக மாறி விடுவேன்.
இறுதியாக பழனி பாபா வந்துட்டு ஒரு ஸ்பீச் பேசிட்டு போயிருப்பாங்க. அந்த ஸ்பீச் என்னன்னா, 4 நாள் நீ வந்து நாயா இருப்பதை விட ஒரு நாள் சிங்கமா வாழ்ந்துட்டு போன்ற ஒரு பரபரப்பான பேச்சு வந்து இது வரைக்கும் பார்த்தாக்க இளைஞர் மத்தியில் வந்துட்டு ஒரு துடிப்பு மிக்க பேச்சாக வந்து அவர் இல்லாட்டி வாழ்ந்து கொண்டு இருக்குது. நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல் மற்றும் வந்துட்டு ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நம்முடைய பதிவுகள் வந்துட்டு வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.